சிவலோக நாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
எங்கள் அப்பாவுக்கு நிறைய வசதியெல்லாம் இருந்தது. வசதினா சாக்கு மூட்டையில் தான் பணம் இருந்தது. இருபத்தி ஒன்றரை வேலி நல்லா இருந்தது.
ம்.
நாலாயிரம் களம் மூ நாலாயிரம் மூட்டைன்னா ரெண்டாயிரம், அதாவது வந்து இருபது பத்து பதினஞ்சு லாரிக்கு நெல் போடுவா.
ம்.
உளுந்து போட்டால் அப்படி போடுவா, கடலை போட்டால் லட்ச லட்சமாக தான் போடுவா. ஒரு அம்மா கிராமத்தில் பொங்கலுக்கெல்லாம் என்ன பண்ணுவோன்னா இந்த வரிசையெல்லாம் வைப்பாள்.
வரிசை வைக்கிறதுன்னு
எதிராள் வந்து அன்னைக்கு தான் பூசணிக்காய், பரங்கிக்காய், வாழைக்காய், வாழை இலை, அரிசி, வேலை செய்கிறவங்கலாம் முதலாளிக்கு வந்து ஒரு மரியாதை பண்ணுறதுங்கிறது அன்னைக்கு தான் பண்ணுவாள்.
ஓ, வேலை செய்யறவா நிலத்துல வேலை.
நம்ம என்னைக்கு மரியாதை பண்ணுவோம்னா பொன்னேர் விடுறதுன்னு ஒன்று உண்டு.
ஓ, பொங்கல்.
முத முத ஆடி மாதம் ஏர் கட்டுவாள்.
ம்.
ஏர் கட்டுறப்ப எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு, பத்து ரூபா பணம், வாழைப்பழம் இது வச்சு கொடுப்பா. அந்த நெல்லில் வந்து ஒரு படி நெல், ரெண்டு படி மரக்கான்னு வச்சு கொடுப்பா. அதேமாரி அவள் கொடுக்கறத எந்த ஜாதிக்கார கொடுத்தாலும் மற்றதெல்லாம் வாங்க மாட்டா. ஆனால் பொங்கல் அன்னைக்கு அந்த போகி பண்டிகை அன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்குறத எதாக இருந்தாலும் த வேண்டாம்னு சொல்ல மாட்டா. வாழை, அந்த மஞ்சள் கொத்து, கரும்பு, இஞ்சி எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் வச்சு எங்கள் அப்பாவுக்கு தட்டில் வச்சு கொடுத்தா. எங்கள் அம்மா வந்து எங்கள் ஆத்துல வேலைக்காரி இருந்தால் சமைச்சிட்டு இருந்தா. எங்கள் அம்மா ஏதோ நாங்கள் ஏதோ கேட்டுட்டு இருந்தோம், ஏதோ பண்ணியிருந்தா. எங்கள் அப்பாவுக்கு வேலை செஞ்சுட்டு வந்தோம், வேர்வை அடங்குறதுக்கு முன்னாடி கூலி கொடுத்து அனுப்பிடணும்பா. இப் வந்து நிற்கிறதுக்கு முன்னாடி பணத்தை எடுத்து அப்படி கொடுத்துருவார். போயிட்டே இங்கே நிற்க கூடாது, நான் சாயந்தரம் வா பேசிகிட்டு இருக்கலாம், வீட்டுக்கு ஓடு, நீ போய் அரிசிலாம் வாங்கணும், இங்கே நிற்க விட ஓடுறேன்னு திட்டி விட்டு கண்ணாமண்ணா திட்டி அனுப்பி விட்டுருவார். யாரும் நிற்க மாட்டாங்க. அது என்ன அதுக்கு மேலே என்ன டக்குன்னு தட்டுக்கிட்டு என்ன இருக்கா எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடுவாருன்னு பறந்து போயிடுவாங்களாம்.
ம்.
என்ன பண்ணால் சார் இதுமாரி சேரில் வாசலில் உட்காந்துருந்தா எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஏதாவது வேலை பண்ணியிருந்தா அந்த ஆளுங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தான். தட்டில் எங்கள் அம்மா அரிசியெல்லாம் எடுத்து வச்சிருந்து ஊஞ்சலில் வச்சிருந்தா. அந்த ஊஞ்சல் கிஞ்சல் எல்லாம் இருக்குது. அந்த ஊஞ்சல்லேருந்து எடுத்து டக்குன்னு எங்கள் அப்பா தூக்கி எரிஞ்சிட்டாரு.
ஏன்?
கோவத்தில், எங்கள் அம்மா மேலே கோவத்தில் ஆள் உள்ள நிற்கிது. எங்கள் அம்மா நாலஞ்சு பேரை ஏதாவது நின்றுட்டு இருந்தா லேட் ஆகிட்டுன்னு அகோரம் அப்படின்னு.
ஓ, லேட் ஆயிடுது. ம்.
சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பா கையை அப்படி கட்டின்னு தான் பேசுவார். கையை எடுத்து ஒரு நாள் கூட பேசுனது கிடையாது. சொல்லுங்கள் சார், நான் ஒரு வேளை சோத்துக்கும் ஒரு வேட்டிக்கும் நீ கஷ்டப்பட போகிறப்ப அப்படின்னு.
அப்படி இந்த தட்டை தூக்கி போட்டதுனால
அப்பா அன்னைக்கு நாலு காரு, ரெண்டு மூணு கோடி ரூபா பணம், இருபத்தி ஒன்றரை வேலி நிலம், நூற்றம்பது பசுமாடு இருந்தது.
அந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு ஆட்கள்.
ஆட்கள்ல ஒரு உலகம் இருந்தது, ஒரு சாம்ராஜ்ய உலகமே இருந்தது. அவ்வளோதான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கொள்ளடம் உடைச்சது. கொள்ளடத்துக்கு எங்களுக்கும் ஒரு ஏழு கிலோமீட்ரு அதேமாரி உடச்சி வந்தது. அதேமாரி வெள்ளம் இன்னை வரையும் வரல. அது எண்பத்தி மூணு எண்பத்தி நாலா என்னென்னு அது சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. உடைச்சிது நாலாயிரம் மூட்டை நெல்லும் அப்படியே போச்சு. நெல் பூரா போச்சு. போருன்னா ஒரு வீடு பெருசு, இந்த ஜெயந்திர காலனி அளவுக்கு இந்த நம்ம இது அளவுக்கு இருக்கும். வைக்க போறோம்னா இங்கேருந்து அந்த ரோடு நீட்டுக்கு இருக்கும். அவ்வளோ மாடு மாடெல்லாம் வெள்ளத்தில் போச்சு. வைக்க போர் போச்சு, நெல் போச்சு. வயலாக இருந்தது பூரா திடலாக போயிட்டு.
அதை மறுபடியும் வயலாக்கணும்னா எத்தனையோ கோடி இருந்தால் தான் பண்ண முடியும், ஜேசிபி வச்சு தான் பண்ண முடியும்.
ம்.
எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு, எல்லாமே போயிட்டு. ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டம். வீட்டில் ஆறு மாதம் கரண்ட் இல்லாமல் இருந்தோம். ஆறு மாதம்.
அப்ப வருமானம் இல்லாம எப்படி சமாளிச்சீங்கம்மா?
எங்கள் அப்பா முன்னாடி வந்து நிறைய இந்த பாத்திரங்கள்லாம் விற்று விற்று சாப்பிட்டோம். பித்தளை பாத்திரத்தை விற்று சாப்பிட்டோம்.
பா.
கார் ஜாமான் வந்து மலை மாதிரி குமிஞ்சு இருந்தது வீட்டில்.
அதெல்லாம்
அதெல்லாம் அந்த இரும்பை விற்று தான் அன்னைக்கு சாப்பாடு.
ம்.
யார்கிட்டையும் போய் ஒரு நூறுரூவா கூட கேட்கல. ஒரு நாள் எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து போய் சாப்பிட்டு அழுதா, இதேமாரி இருந்ததுன்னா நாங்கள் எல்லோரும் செத்து போக வேண்டியதான் சார், வேற வழியே இல்லை சார் அப்படின்னு சொன்னான்.
ம். ம். ம்.
சார் வந்து முப்பது ரூபா பணம் எடுத்து கொடுத்தார். நானும் எங்கள் அம்மா தான் போனோம்.
ம்.
முப்பது ரூபா பணத்தை கொடுத்தார்.
ம்.
ஆனால் உன் பிள்ளைங்கெல்லாம் ஓஹோன்னு இருக்கும்.
அப்ப அம்மா அழுதாளா?
அம்மா அழுதா, இதுமாரி குழந்தைகளை வச்சுட்டு இதுக்கு மேலே இருக்க முடியாது சார், கஷ்டம்னா அவ்வளோ கஷ்டம், இருக்கவே முடியாது சார்.
இப்ப சாரு அங்க இருந்தார் கூட.
சார் பக்கத்தில் வெத்தலத்தில் உட்காந்துருந்தேன்.
ம்.
நானும் முப்பது ரூபா செலவு நோட்டு எடுத்து கொடுத்தார் சார். கொடுத்து, ஆனால் உன் குடும்பம்லாம் உன் பிள்ளைங்கெல்லாம் ஓஹோன்னு வருவா, அதை பார்க்கறதுக்கு ரெண்டு பேருமே இருக்க மாட்டேன்னு சொன்னார் அப்பயும்.
ம். ம். அப்படியா?
ஆமாம்.
ஆனா அப்ப நீங்க ரிலேட் பண்ண முடிஞ்சுதா சார் வந்து அந்த பொங்கல் அன்னைக்கு?
இல்லை அதெல்லாம் ஒன்று புரியல, ஒன்றுமே புரியல.
அதெல்லாம் அப்ப புரியல. ஒரு வேளை ஒரு வேளை இப்போ உங்களால ரிலேட் பண்ண
நீ நீங்கள் நீங்கள் நிறைய சொல்ல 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 தான் எனக்கு அதில் புரியவே ஆரம்பிச்சிது. இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே புரியாது.
ஒரு வேளை சாப்பாடுக்கும்
ஒரு வேளை சோத்துக்கும் ஒரு வேட்டிக்கும் நிற்க போகிற அகோரம்னு சொன்னார்.
அப்படியே சொன்னால அதே மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியே இருந்தது. அதே மாதிரி ஆச்சு.
ம்.
ஒரு வேளை வேட்டிக்கும் ஒரு வேளை சோட்டுக்கும் வீட்டில் கரண்டே இல்லாமல் இருந்தோம். அப்புறம் வந்து ஜெயந்திலாம் படிக்க ஆரம்பிச்சிட்டா. ஜெயந்தி வந்து டீச்சர் ட்ரைனிங் வந்து நல்ல மார்க், ஸ்கூல் ஃபஸ்ட்டு இந்த ப்ளஸ் டூவில். அப்போ வந்து சார்கிட்ட வந்து சொன்னோன்னே சார் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து ஆத்மா மாமா மூலிமா எம்எஸ் அம்மாட்ட சொல்லி கவர்னர்கிட்ட வந்து ஒரு லெட்டர் வாங்கி கொடுத்தா.
ம். ஓ.
அந்த நீலகண்டன் ஒரு வாத்தியார் இருந்தார். அவர் வந்து இந்திரஜித்துக்கு அவனுக்கு சண்டை வந்துட்டு முத நாள் போய் எங்கள் அப்பாவும் ஜெயந்தியும் போய் இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர் ட்ரைனிங்க்கு சீட்டு கேட்குறா.
ம்.
சுப்புனி தங்கச்சி தானே, சுப்புனி அப்பா தானேன்னு கேட்டு அந்த ஆள் சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டான்.
ஓ.
இவெல்லாம் ரொம்ப அப்சைடு.
ம்.
மறுநாள் காலைல லெட்டர் வருது,
ம்.
இந்த லெட்டரை எடுத்து கொண்டு போய் கொடு அப்படின்னு.
ம். ம்.
உடனே இந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் நேராக கொடுத்தோன்னே ஜெயந்தி தான் ஃபஸ்ட்டு அந்த ஸ்கூலில் அட்மிஷன் டீச்சர் ட்ரைனிங்.
ம். ம்.
படிக்கிறதுக்கு நூற்றி இருபது ரூபா பஸ்ஸு காசு வேணுமே.
ஓ.
அப்புறம் நம்ம ஆடிட்டர் மௌலி அதேமாதிரி நாலு பேர்கிட்ட சொல்லி மாதம் நூற்றி இருபது முப்பது முப்பது ரூபா
ஓ, நான் மூணு பன்னெண்டு நூத்தி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சார் தான் அனுப்பி படிக்க வச்சார்.
ஓ.
நூற்றி இருபது ரூபா மாதம்.
ம்.
அப்புறம் ஜெ ஜெயந்தி ஸ்கூலுக்கு படித்து அப்புறம் டீச்சர் ஆனேன்.
அதுக்கப்புறம் தான் வீட்டுல கஷ்டங்கள் போக ஆரம்பிச்சதா?
கொஞ்சம் போக ஆரம்பிச்சது.
ம்.
அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், கலைப்பொருள் வியாபாரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
இந்த பழைய காலத்து கலைப்பொருள்லாம் வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
சார் என்ன பண்ணார், ஒரு நாள் பத்மா சுப்ரமணியத்துக்கு அழைச்சின்னு போனேன்.
ஓ, இந்த பரதநாட்டியம்.
ஆமாம், நாற்பத்தி மூணு நாள் தங்கியிருந்தேன்ல, ஒரு நாளைக்கு அழைச்சின்னு போனேன்.
ஆமா அப்பா. ஓ.
அழைச்சின்னு போனோன்னே என்ன பண்ணேன், உட்கார வச்சு இது யாருன்னு இது சுப்புனி உனக்கு தெரியுமான்னு சொன்னான்.
ம்.
குழந்தை என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்னு கேளு அப்படின்னா.
ஆ.
நான் வந்து உடனே நம்மளுடைய வீர பிரதாபங்கள்லாம் எடுத்து கலைப்பொருள் வியாபாரத்தை பற்றி சொன்னேன்.
ஆ.
உடனே அந்த மாமி தான், பத்மா மாமி தான் சொன்னான், உனக்கு இப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சுப்பா, பின்னாடி என்ன பண்ணுவான்னா கொண்டு போய் உன்னை சிலை திருட்டில் விட்டுருவான்.
ஆ. ம். ஆ.
சிலை திருடுறதுக்காக உன்னை கொண்டு போய் பொம்பளைட்டெல்லாம் விட்டு பெரிய பெரிய இதுக்கெல்லாம் வச்சுட்டு போய் உன்னை தப்பு பண்ணுற மாதிரி ரெடி பண்ணுவான், அதை விட்டுடுன்னா.
ம். ம்.
அந்த செகண்டை விட்டுட்டேன்.
அப்படியா?
அந்த செகண்டை நான் விடல, சார் வந்து தான் சொல்லாமல் அந்த அம்மா விட்டு சொல்ல சொல்லி அவரே நிறுத்தினார் இந்த வியாபாரத்தை.
ம்.
அதுலேருந்து இந்த நிமிஷம் வரையும் அதை நான் தொடவே இல்லை.
ம்.
போக்கி பரமபதத்தை கொடுத்தார். பவ பயங்களை போக்கி பரமபதத்தை கொடுத்தார். அந்த சிவலோக நாதனை கண்டு சேவித்திடுவோம் ஹரி. சிவலோக நாதன்.